Captain TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Tina Abhishek, prenatal and lactation consultant. இந்த வீடியோவில் டெலிவரிக்கு அப்புறம் வந்து செக்ஸ் டிரைவ் கம்மியாக இருக்குது மேம், இது ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு நிறைய டைம் மதர்ஸ் எங்கிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இதில் வந்து பிரச்சனை அப்படின்னு எதுவும் கிடையாது. இங்கே வந்து பார்த்தோம்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் ஆஃப்டர் டெலிவரி. ஸோ எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது இல்லை. சில இது ரெண்டு தரப்புலேயும் இருக்கும். ஹஸ்பண்ட்க்கும் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒய்ஃப்க்கும் இருக்கும். ஸோ ஒய்ஃப்க்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் பாடி ரெக்கவர் ஆகிட்டு இருக்கும் அண்ட் தூக்கம் இருக்காது சரியா. பேபியை வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், நிறைய பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுற மாதிரி இருக்கும், டயப்பர் சேஞ்சிங் அது இதுன்னு எக்கச்சக்கமாக வேலை இருக்கும். சரியாக தூங்காததுனால நம்ம பாடியில் ரிப்பேர் ஹார்மோன்ஸ் நமக்கு ப்ராப்பராக நமக்கு ஹெல்ப் பண்ணாததுனால லிபிடோ, அதாவது மூட்ஸ் வந்து செக்ஸ் டிரைவ் வந்து நிறைய மதர்ஸ்க்கு இருக்காது. இன்னொரு இதில் பார்த்தோன்னா மதர்ஸ் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. பட் ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்னொரு ஃபேக்டர் என்னன்னா ஒரு நியூ ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்க வந்து ஃபினான்ஷியலி பேபியும் நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு, ஆர் மேபி சின்ன கார் வச்சுருந்தாங்கன்னா பெரிய கார் வாங்க ட்ரை பண்ணுவாங்க. ஒரு கார் இல்லாமல் பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா சீக்கிரமான ஒரு கார் வாங்கணும், என் குழந்தைய வந்து காரில் கூட்டிகிட்டு போகணும், பைக்கில் கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சொந்த வீடு வாங்க ட்ரை பண்ணுவாங்க, ஆர் இன்னும் கொஞ்சம் பெட்டராக சம்பாதிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட இன்கம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு பார்ப்பாங்க. ஸோ இது மாதிரி ஃபைனான்ஷியலாக பயங்கர கமிட்டடாக இருக்கிற ஒரு ஃபேஸ். ஸோ வேக்சின் போடணும் இந்த மந்த்து, ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிட்டா எவ்வளோ செலவாகும், ஸோ நான் என்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷரில் நிறைய பேருக்கு வந்து ஆஃப்டர் டெலிவரி வந்து அந்த செக்ஸ் டிரைவ் இல்லாமல் போகும். ஸோ ரெண்டு பேருக்குமே இது இருக்கும், ஒருத்தருக்கு மட்டும் இருக்கிறது வந்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ கொஞ்சம் டைம் கொடுத்து மேபி லேடிஸ் இதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல ஸ்லீப் சைக்கிளை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வாங்க. ப்ராப்பரான ஸ்லீப் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா டெஃபினட்டாக அந்த டிரைவ் க்ரியேட் ஆகும். ஒருவேளை அது இல்லைன்னா அதோட ரூட் காஸ் என்ன, அடுத்த ப்ரெக்னென்சிக்கான ஃபியரா, ஆர் பாடியே ரெடி ஆகலையா, பெயினாக இருக்கும்னு பயமாக இருக்கா, ஸோ இது மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட கைனகாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் அதை வந்து ஷையாக இல்லாமல் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து கண்டிப்பாக கான்ட்ராசெப்ஷன் யூஸ் பண்ணுங்கள், எய்தர் உங்கள் ஹஸ்பண்ட் ஆர் நீங்கள். இது வந்து காலம் காலமாக வந்து பெண்கள் தான் பண்ணணுன்ற யாரும் சொல்கிறது இல்லை, பட் மென் பண்ணுறது இல்லை. மோஸ்ட் ஆஃப் the time நான் பார்க்குற லேடிஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து செகண்ட் டெலிவரி பண்ணுறாங்கன்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க எனக்கு ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மென்னோட கான்ட்ரிபியூஷன் வந்து இந்த ஃபேமிலி பிளானிங்கில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இன்னுமே. ஸோ மேபி நான் சொல்கிறது சில பேருக்கு கோவம் வரலாம், அதெல்லாம் நாங்கள் வந்து நினச்சது கூட இல்லை அப்படின்னு நினைக்கலாம். பட் இதுதான் உண்மை. ஹாஸ்பிட்டலில் வந்து செகண்ட் பேபி டெலிவரிக்கு ஒரு மதர் வராங்க அப்படின்னா கண்டிப்பாக கைனகாலஜிஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபேமிலி பிளானிங்கும் சேர்த்து பண்ணுமான்னு கேட்குற அளவுக்கு வந்து இது ஒரு ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பேபி நீங்கள் டெலிவர் பண்ணுறீங்க, செகண்ட் பேபிக்கு மேபி உங்களுக்கு பிளான் இருக்குது அப்படின்னா கான்ட்ராசெப்ஷன் பற்றி கண்டிப்பாக உங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு எய்தர் நீங்கள் ஆர் உங்கள் ஹஸ்பண்ட் யாராவது ஒருத்தர் இது வந்து கண்டிப்பாக அந்த கான்ட்ரசெப்ஷன் எடுத்துக்கும் போது பயம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் மோஸ்ட் ஆஃப் the time மென்னோட சைட்லேருந்து பார்க்கும்போது அடுத்த ஒரு ப்ரெக்னென்சினா அவளுக்கும் கஷ்டம், நம்மளும் ஃபினான்ஷியலாக ரெடியாக இல்லை, இந்த பேபியை நம்ம வளர்க்கணுன்றது ஒரு பெரிய 90% இதுதான் ரீசன். மேபி ஒரு 10% ஃபினான்ஷியலாக நான் இப்போ ரெடியாக இல்லைன்றது ஒரு ரீசனாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் வேற யார்கிட்டயாவது ஷேர் பண்ணுறதை விட ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கிட்ட பேசுறது பெட்டராக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறது பெட்டராக இருக்கும். நான் ஒரு மதர் மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, மேம் எனக்கு வந்து நான் ஒரு பேபி டெலிவர் பண்ணி 9 மந்த்ஸில் அந்த குழந்தை வந்து இறந்துட்டாங்க. ஸோ அடுத்தது என்னோடய ஃபேமிலியில் பயங்கர ப்ரெஷர் இருந்ததுனால நான் உடனே திருப்பியும் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன் வித்தின் 3 மந்த்ஸில். ஸோ நான் அந்த ட்ராமாலேருந்தே வெளியே வரல. இப்போ வந்து எனக்கு அடுத்த ஒரு 1 இயர் ஆயிடுச்சு, அடுத்த பேபிக்கு பிளான் பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் நான் வந்து இந்த என்னோட ரிலேஷன்ஷிப் வித் பார்ட்னரை நான் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ ஏதாவது சைக்காலஜிக்கலாக இது நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது அஃபெக்ட் ஆயிருக்கீங்களா? ஸோ முன்னாடி உங்கள் சைல்ட்ஹுட்டில் நடந்த ஏதாவது ஒரு ரீசனாக இருக்கலாம், ஆர் ப்ரீவியஸ் லாஸாக இருக்கலாம், அபார்ஷனாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் பர்சனலாக உங்களை அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து உங்கள் பார்ட்னருக்கு தெரியப்படுத்துங்க. ஆர் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை மீட் பண்ணி ஹீல் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உங்களோட டே டு டே லைஃப்பை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை அப்படியே மனசில் வச்சுட்டு நம்ம மெஷின் மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தை, அடுத்த ஒரு குழந்தை, அடுத்த ஃபேமிலி பிளானிங் அப்படி போகிறதுக்கு போகும்போது என்ன ஆகும்னா குழந்தைங்கள்லாம் பிறந்து குழந்தைங்க வளருவாங்க. ஆனால் நீங்கள் அஸ் அ பர்சனாக வந்து நிறைய கோ த்ரூ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ ப்ராப்ளம் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆர் நீங்கள் உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே வந்து கேஷுவலாக உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த செக்ஸ் டிரைவ் வந்து ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் பண்ணுறது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ நிறையா டைமில் லூப்ரிகன்ஸ் யூஸ் பண்ணலாமா மேம், என் ஹஸ்பண்ட் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, எனக்கு சுத்தமாக டிரைவ் இல்லை, பட் எனக்கு மூட் இல்லாமல் நம்ம வந்து இனிஷியேட் பண்ணும்போது சுத்தமாக மியூக்கஸ் ப்ரொடக்ஷன் இல்லாததுனால செம்ம ட்ரையாக இருக்குது. ஸோ நான் லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணிட்டு பண்ணலாமான்லாம் மதர்ஸ் கேட்குறது உண்டு. ஸோ இது மாதிரி அது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் அகேன். ஸோ நீங்கள் வந்து லூப்ரிகன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது மெனோபாசலுக்கு அப்புறமா திங்க் பண்ணலாம். இப்போ லூப்ரிகேஷன் யூஸ் பண்ணி செக்ஸ் பண்ணுற அளவுக்கு எதுவும் மெடிக்கல் கண்டிஷன் இருக்கிற மாதிரி இல்லை. ஸோ ஒருவேளை வேறு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். அது சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்குது, அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாக உங்கள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட பேசலாம். பட் நேச்சுரலாக போகிறது எல்லாருக்குமே நல்லது, உங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையிலையும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா பேசி சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 1 இயர் காமனாகவே செக்ஸ் ட்ரைவ் வந்து டெஃபினட்டாக கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்ஸ்னால. ஸோ இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம். சில ஃபேமிலியில் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், குழந்தைய தூக்க மாட்டாங்க, ஏன்னா குழந்தை தலை நிற்கலை, குழந்தை தலையை நிற்காம தூக்குறதுக்கு பயப்படுவாங்க. ஸோ டெஃபினட்டாக நீங்கள் அந்த டைமில் உங்கள் பார்ட்னர் கிட்ட நீங்கள் பேசி உங்களோட ஒர்க்கை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக உங்களோட இன்டிமசியை வந்து இன்னும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you.